வணக்க நண்பர்களே. சென்னை பெருங்களத்தூர் மாலை நேரத்தை விழுங்கி இரவு மெல்ல தலை நீட்ட தொடங்கி இருந்தது. மப்பும் மந்தாரமுமான மழைக்கால குளிரில் வெளியே தலை நீட்டாமல் நிலவு இருளை போர்த்தி உறங்கிக் கொண்டு இருந்தது. விடிந்தால் தீபாவளி. ஊருக்கு செல்வதற்காக காத்து கிடந்த மக்கள் வெள்ளத்தில் மூழ்கிய பெருங்களத்தூர் பஸ் நிலையம் மூச்சு திணறிக் கொண்டு இருந்தது. பஸ் நிலையத்திற்கு 300-400 மீட்டர் முன்னதாகவே ஏரிக்கரையை ஒட்டி ஒரு முஸ்லிம் மலிவான துணிகளை கடையாய் பரப்பி வைத்திருந்தார். அவர் கடை வரை பஸ்ஸுக்காக காத்திருப்பவர்களின் கூட்டம் அலைமோதி கொண்டு இருந்தது. கொஞ்சம் வசதி குறைந்தவர்கள் பேரம் பேசி துணிகளை வாங்கி சென்றார்கள். அரை மணி நேரமாய் அந்த வியாபாரத்தை கவனித்து கொண்டிருந்த ஒருவர் மெல்ல அவரிடம் கேட்டார், நானும் அரை மணி நேரமாக பார்க்குறேன், நீங்கள் 150 ரூபா சொல்லி அவங்க 100 ரூபாய்க்கு கேட்டால் கூட கொடுத்தீங்க, சரி. ஆனால் கடைசியாக ஒருத்தர் நீங்கள் சொன்ன 150 ரூபாயை கொடுத்தப்போ நீங்கள் 100 மட்டும் எடுத்துக்கிட்டு 50 திருப்பி கொடுத்தீங்களே, ஏன்? இது ஒரே விலைன்னு போர்டு போட்ட கடை இல்லை தம்பி. ஏழை பாழைங்க அவங்க பொருளாதாரத்துக்கு ஏத்தாப்புல வாங்குவாங்க. அவங்களுக்கு தரம் முக்கியம் இல்லை, சொன்ன விலையிலிருந்து குறைச்சி வாங்கியே பழக்கப்பட்டவங்க. எனக்கு 100 ரூபா பொருளுக்கு 10 ரூபா கிடைச்சா போதும், அதனால தான் 150 சொல்லி 100க்கு கொடுத்துருவேன். அவங்களுக்கும் மனசு திருப்தி, எனக்கும் நியாயமான வருமானம். கடைசியாக வந்தவர் பேரம் பேசாமல் கொடுத்தாரு, நானும் மனசாட்சியோட திருப்பி கொடுத்துட்டேன். ஆமாம், நீங்கள் எங்கே போகணும் தம்பி? திருநெல்வேலி போகணும் பாய். இன்றைக்கெல்லாம் பஸ் ஏறி போகிறது செத்து பொழைக்கிறதுக்கு சமம். பார்த்தா படித்தவங்க மாதிரி இருக்கீங்க, ரயில்லையோ பஸ்லேயோ ஒரு மாதம் முன்னாலேயே ரிசர்வ் பண்ணி இருக்கலாம்ல. கார் இருக்குது, எப்பவும் அதில் தான் ஊருக்கு போவேன். இன்றைக்கி மத்தியானம் தான் காருக்கு அடியில் போய் சென்சார் ஒயரை எலி கடிச்சிருச்சு. ஒர்க் ஷாப்பில் உடனே ரெடி பண்ண முடியாதுன்னுட்டாங்க. அதான் பஸ்ஸில் போகலாம்னு பார்த்தா ரொம்ப சிரமமாக இருக்கும் போலையே. கொஞ்சம் லேட்டானா இடம் கிடைக்கும், வெயிட் பண்ணுங்க தம்பி என்றவர் மணி பார்க்கின்றார். 7:25 என்றது கடிகாரம். அடடா, இரவு தொழுகைக்கு நேரமாச்சே தம்பி, நான் தொழுகைக்கு போயிட்டு வரேன், உங்களுக்கு பஸ்ஸு வர வரைக்கும் பார்த்துக்கிறீங்களா? பஸ் வந்தால் போயிடுங்க, ஆண்டவன் பார்த்துக்குவான். சரிங்க பாய். அவர் தொழுகைக்கு போய் வருவதற்குள் 800 ரூபாய்க்கு வியாபாரம் செய்து வைத்திருந்தார். நாகர்கோவில் சென்ற 2 ஆம்னி பஸ்களையும் ஒரு அரசு பஸ்ஸையும் தவற விட்டிருந்தார். இந்தாங்க பாய் 800 ரூபா, துணி கேட்டு வந்தவங்களுக்கு நீங்கள் விற்கிற மாதிரியே கொடுத்தேன். மாசா அல்லா, அல்லா உங்களை சுவானவாசி ஆக்கட்டும். ஆமாம், உங்களுக்கு ஒரு பஸ்ஸும் வரலையா? வந்துச்சு, நான் தான் போகலை பாய். என்னை நம்பி பொறுப்பை கொடுத்துட்டு போயிருக்கீங்க, அதை அம்போன்னு விட்டுட்டு போயிருந்தா என்னால் நிம்மதியாக தீபாவளி கொண்டாடி இருக்க முடியாது பாய். நல்லது தம்பி, இன்னும் பஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது, கண்டிப்பாக சீட்டு கிடைக்கும். ஆமாம், உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க? ஒரே பையன்தான், 7 வயசாகுது. ஓ என்றவர் அந்த பையனுக்கு தகுந்தாற்போல் தன்னிடம் இருந்ததிலேயே விலை உயர்ந்த ஒரு பென்சில் பேண்டையும் ஒரு டீ சட்டையும் ஒரு கேரி பேக்கில் போட்டு அவரிடம் கொடுத்தார்.
இந்தாங்க தம்பி, உங்க பையனுக்கு என்னோட தீபாவளி பரிசா வச்சுக்கங்க. ஐயோ வேண்டாம் பாய், நீங்கள் சொன்னதே போதும். நான் ஏற்கனவே புது துணி எல்லாருக்கும் எடுத்துட்டேன். பரவாயில்ல, நீங்கள் போடுற அளவு ரிச்சான துணியை என்கிட்ட இல்லை, இருந்திருந்தா கொடுத்துருப்பேன். பையன் போடாட்டாலும் உங்கள் வீட்டு பக்கம் இருக்கிற ஒரு ஏழை பையனுக்கு கொடுங்க. ஆனால் நீங்கள் இதை வாங்கிட்டாதான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். என்னங்க பாய் இப்படி வற்புறுத்துறீங்க என்று வாங்கி கொண்டார். தன் 2 பைகளில் ஒன்றை திறந்து துணியை வைத்து கொண்டவர் அதிலிருந்து ஒரு பெரிய ஸ்வீட் பாக்ஸ் ஒன்றை வெளியில் எடுத்து ஒரு கேரிபைக்கில் போட்டு அவரிடம் நீட்டினார். இந்தாங்க பாய், குப்தா ஸ்வீட்ஸ், வீட்டுக்கு கொண்டு போங்க. குப்தா ஸ்வீட்ஸா? ரொம்ப காஸ்ட்லி ஆச்சே, பிள்ளைக்காக வாங்கியிருப்பீங்க, நீங்கள் கொண்டு போங்க தம்பி. அப்போது நானும் ட்ரெஸ்ஸை திருப்பி தந்துடுவேன். சரி சரி கொடுங்க தம்பி என்று ஸ்வீட்ஸை வாங்கி ஓரமாய் வைத்தவர், ஓய் கரீம்பாய், இங்கே என்ன ஓய் பண்றீரு என்ற குரல் கேட்டு திரும்பினார். கடையை ஒட்டி ஓரமாய் நின்றிருந்த காரில் ஸ்டீரிங்கை பிடித்தபடி சார்லஸ் அமர்ந்திருந்தார். பக்கத்து இருக்கையில் அவர் மனைவி. தீபாவளி வியாபாரம் பார்க்குறேன் ஓய், பார்த்தா தெரியல, 10 வருஷம் முன்னால் இருந்த அதே நக்கலும் நையாண்டியும் இன்னும் உம்மை விட்டு போகல ஓய். எப்படி இருந்த மனுஷன், தாம்பரத்திலேயே கொடிகட்டி பறந்த ஜவுளி கடை முதலாளி. உன் கடையை ஒட்டி அந்த பாலம் மட்டும் வராமல் இருந்திருந்தா உன் கடையும் இடிஞ்சிருக்காது, நீயும் இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டே. எல்லா நேரம் போய் முடிஞ்சதை பேசி பிரயோஜனம் இல்லை சார்லஸு, நடப்பதெல்லாம் நன்மைக்கே, எல்லாம் அவன் செயல் என்று மேலே கையை உயர்த்தினார் பாய். அதே நேரம் திருநெல்வேலி செல்பவருக்கு ஃபோன் வந்தது. என்னடி சரசு, என்ன பஸ் ஏறிட்டேலா? இன்னும் இல்லை, பஸ் ஸ்டாண்டில் தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பட்டுக்கோட்டையிலேருந்து அத்திம்பேர் குடும்பமெல்லாம் வந்துட்டோங்கண்ணா. பத்மநாபன் இன்னும் பஸ்ஸு ஏறலையா? பணம் போனால் பரவாயில்லை, டாக்ஸி பிடிச்சி வர சொல்லுன்னு சொல்கிறாங்கோ. இன்னும் அரை மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு பஸ் கிடைக்கலன்னா டாக்ஸி பிடிச்சலான்னு தான் இருக்கேன். ஏன்னா ரகு குப்தா ஸ்வீட்லேருந்து பலகாரம் கேட்டானே, வாங்கிட்டேலா? அந்த பக்கம் போக பொழுதே ஒளியிலடி, அங்கே வந்து சாந்தி ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிடலாம். என்னமோ போங்கோ, ரகுவை நீங்கள் சமாளிச்சுண்டா சரி. சரி போனே வை, பஸ் ஏறிட்டு ஃபோன் பேசுகிறேன். ஏம்பா சார்லஸு, நாகர்கோவிலுக்கா போகிற? ஆமாம் ஓய், தொடர்ச்சியாக 4 நாள் லீவு, அதான் ஊரை பார்க்க போயிட்டு வரலாம்னு கிளம்பிட்டேன். வழியில் யாராச்சும் பிக்கப் பண்ணுறியா? அதெல்லாம் இல்லை ஓய், நாங்கள் 2 பேர் மட்டும்தான். அப்போது எனக்கு ஒரு உதவி செய்வியா? என்ன செய்யணும்? உன்னை தூக்கிட்டு போய் திருநெல்வேலியில் போடணுமா என்று கலகலவென சிரித்தார் சார்லஸ். அட ஆக்கங்கட்ட கூவை, என்ன இல்லடி, அந்த தம்பியை கூட்டிகிட்டு போய் திருநெல்வேலியில் இறக்கிடணும். அந்த தம்பி யார்? என் நண்பர் தான். எனக்கு தெரியாமல் உனக்கு ஒரு நண்பனாவே? ரொம்ப மாறிட்ட ஓய், உன் நண்பர்னு சொல்கிற, உன் நண்பர் எனக்கும் நண்பர் தானே, மூணாம் மனுஷன் மாதிரி கேட்டுக்கிட்டு நிற்கிற, உள்ளே ஏற்றி விடுவோய். தம்பி, இவன் சார்லஸு என் பாலிய நண்பன். இவன் நாகர்கோவில் போகிறான், உங்களை திருநெல்வேலியில் இறக்கிடுவான், ஏறி போங்க தம்பி.
பத்மநாபனுக்கு சட்டென்று முகம் பிரகாசமாகியது. கையை பிடித்து கொண்டார். பேருதவி செஞ்சீங்க பாய். அதெல்லாம் ஒன்றுமில்ல, ஏறுங்க என்ற பாய் மறக்காமல் சொன்னார். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள் தம்பி. ரொம்ப thanks பாய் என்ற பத்மநாபன் காரில் ஏறி அமர்ந்தார். டேய் ஆக்கங்கெட்ட கூவை, மழை வர மாதிரி இருக்கு, துணியெல்லாம் மூட்டை கட்டிட்டு வீடு போய் சேரு. சரிடா, ரோடெல்லாம் ரஷ்ஷாக இருக்கு, பத்திரமா பார்த்து போ. அனைவரும் கைகளை ஆட்டிக்கொண்ட பின் கார் மெல்ல ஊர்ந்து போக தொடங்கியது. கரீம்பாய் துணிகளை எல்லாம் பேக் செய்துவிட்டு அந்த ஸ்வீட்ஸ் பாக்ஸை அப்போதுதான் கூர்ந்து கவனித்தார். அதன் மேல் பகுதியில் 4 500 ரூபாய் நோட்டுகள் சொருகப்பட்டு இருந்தது. கள்ளங்கபடமில்லாமல் காந்தி தாத்தா பொக்கை வாய் திறந்து சிரித்து கொண்டிருந்தார். யா அல்லாஹ் என்று அனிச்சையாய் கார் சென்ற திசையை திரும்பி பார்க்கின்றார். அது பல்லாயிரம் சிவப்பு புள்ளிகளுக்கு இடையே கலந்து போயிருந்தது. மனதால் கலந்து போன இந்த மூன்று மனிதர்கள் போல. இந்த மூணு பேரும் தனித்தனியாக தான் இருந்தாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. ஆனால் எதார்ச்சியாக வந்து சுச்சுவேஷன் இவங்க மூணு பேர்த்தையும் வந்து ஒன்றா சேர்க்க வச்சிருச்சு. சேர்த்தது மட்டும் இல்லை, இவங்க மூணு பேரும் நல்லா கலகலன்னு பேசி மனதால் வந்து கலந்துட்டாங்க. அதே மாதிரி நம்ம போகிற இடத்துலையும் இந்த மாதிரி நல்ல மனுஷங்க இருந்து நம்மளுக்கிட்ட இந்த மாதிரி அன்பாக நடந்துக்கிட்டாங்கன்னா நம்ம எடுக்கிற ஒவ்வொரு காரியமும் வெற்றி தான் இல்லை. இந்த வீடியோ வந்து ரொம்பவும் நெகிழ்ச்சிகரமாக இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.